Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம செல்வம் முத்துவுக்கு கால் பண்ணி ஃபோன் இருக்கிற லொக்கேஷனை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்கடா, அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, ஸோ நம்ம வந்து நேரில் போயிடலாம் அப்படின்னு கிளம்பி போனால் அந்த தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, செருப்பு தைக்கிறவங்க, அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் முத்து வந்து அவங்கள எதுவும் பண்ணாதீங்க, அவங்க இந்த ஃபோனை எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பாட்டி சொல்கிறாங்க, ஒரு பொண்ணு இந்த வழியே போகும்போது கீழே விழுந்துருச்சு, கீழே ஃபோன் விழுந்தது கூட தெரியாமல் அந்த பொண்ணு ஆட்டோவில் ஏறி போயிட்டா. ஸோ இந்த ஃபோனு வந்து எனக்கு கிடைச்சதுன்னு தான் எடுத்து வச்சேன்பா, உந்துன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பரவாயில்ல பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை நான் எடுத்துக்கிறேன்னு வாங்கிக்கிறாங்க. ஃபைனலாக அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு டவுட்டில் ரோஹிணியும் வித்யாவும் இருக்கிற ஃபோனை காமிச்சு ஃபோட்டோவை காமிச்சு இந்த பொண்ணா அப்படின்ட்டு ரோஹிணியை காமிக்கிறாங்க. இந்த பொண்ணு இல்லை, இந்த பொண்ணு அப்படின்ட்டு வித்யாவை காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே முத்துவுக்கு பயங்கர கோபம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வீட்டில் போய் பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி இந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் சத்யாவை மாட்டி விடுறதுக்காக பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே மீனா கண்ணில் படக்கூடாது அப்படின்னு அவங்க பண்ண ட்ராமாவை அங்கேருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் யோசிச்சுட்டு ரோஹிணியை பார்த்து பேசுகிறாங்க. இந்த விஷயம் வீட்டில் தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் இதுக்கு மேலே இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்னிங் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ரோஹிணி வீட்டுக்கு போனால் தான் தெரியும் முத்துவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுமே. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.